வீச போறீங்க? வீசுங்க.
வைடே இல்லப்பா, அவங்க அடிக்கவே மாட்றாங்க.
எது?
ஆரம்பிக்கலாமா?
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற பாப்பம்பட்டி அணியின் முதல் பேட்ஸ்மேன் இப்போது களத்தில் இறங்குகிறார்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
பாரியா, அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா, கத்தி விளையாடுது பாருடா.
டீமும் முகர கட்டியும்
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன்.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
எல்லாரும் ரன்னு ரன்னுங்கிறாங்களே, அந்த சினிமாவை எனக்கு காட்டினியா?
யாரியா பந்து வீச போறீங்க? வீசுங்க.
வைடே இல்லப்பா, அவங்க அடிக்கவே மாட்றாங்க.
எது?
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
வைடே இல்லப்பா, அவங்க அடிக்கவே மாட்றாங்க.
உட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதா.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் மு க ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை.
அந்த ஆள் என்ன சொன்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஐநூற்றி ஐந்து, அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள்ல முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கும்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
ஏய், இது அடுக்குமாடா? எந்த ஊர்லடா அடுக்கும்?
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இந்தியாவிலேயே பெரிய வேலைக்காரர் யார் தெரியுமா? பிரதம மந்திரி. தமிழ்நாட்டிலே பெரிய வேலைக்காரர் யார் தெரியுமா? முதல் மந்திரி. இத நான் சொல்ல, இந்திய அரசியல் அமைப்பு சொல்லுது. ஒரு ஏஜென்ட் மாதிரி, ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நாங்கெல்லாம் சரியா வேலை செய்யலன்னா சட்டை புடிச்சு ஏன்டா நான் செய்யலன்னு சப்பு சப்புன்னு கள்ளத்துல நாள் ஆரம்பிக்கலாம்.
இன்னைக்கு தாய்மாமனாக தமிழ்நாட்டு முதலமைச்சர்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
அத்தனை சகோதரிகளுக்கு பொங்க வரிசை வந்து மாசா மாசம் ஆயிரம் ரூபாய் பொங்க வரிசை. இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
யார் அந்த சாரை மறந்துட்டீங்களா? தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஏன்னா யார் அந்த சார் நிறைய சார்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பவுனுக்கும் ஒரு பவுன் என்ன விலைன்னு தெரியும் நம்ம எல்லாருக்குமே, எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு தெரியும். ஒரு கிராம் தங்கத்தை வாங்குறதுக்கு இருநூத்தி ஐம்பது சவரன் தங்கத்தை ஆட்டை போட்டிருக்கான் இதை ஞானசேகரன்.
என்ன பண்ண?
அதுல நூறு பவுன் தங்க நகையை மீட்டெடுத்து விட்டார்கள். யார்கிட்ட வித்தானோ அவங்ககிட்ட போய் எடுத்துட்டாங்க. இன்னும் நூத்தம்பது சவரன் எங்க போச்சு அப்படிங்கிறதுக்கான விசாரணையை செஞ்சுட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவனுடைய தார் கார் அப்படிங்கிறதெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கடைசியா வந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
இதுதான் திராவிடம்.
இந்தியா அழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நெல்லை பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தினுடைய அந்த போர்டுல ஹிந்தி அப்படிங்கிறத அப்படியே கருப்பு மை போட்டு அழிச்சிருக்காங்க. உடனடியாக அஞ்சு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ரயில்வே நிர்வாகம் சொன்னாலும் வெறும் மூணு மணி நேரத்திலேயே அழிக்கப்பட்ட ஹிந்தி எழுத்துக்கள் மீண்டும் அதே இடத்தில் எழுதப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
stalin இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது.
என்ன செய்யறது, தமிழர்களுக்குள்ள ஒற்றுமையும் இல்ல, தமிழன்கிற உணர்வும் இல்ல. அது ரெண்டு இல்லாத வரைக்கும் இப்படித்தான் இருக்கும்.
தகப்பா, ஏ தகப்பா, ஏ தகப்பா, தகப்பா, தகப்பா.
In Tamil Nadu politics, with a firm commitment to create history.
Exactly, uh, I don't know how to. Uh, தமிழே வரலையே.
ஏன்னா இந்த அரசியல்ல மட்டும்தான் வித்தியாசமான ஒண்ணு நம்ம பார்க்கலாம்.
எப்படி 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 எப்படி
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம்.
பேசாம எம்எல்ஏ ஆயிடு.
அதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்.
ஏக்கா, அந்த கருமத்துக்கு படிப்பே தேவையில்லைக்கா.
அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு சொல்லுவாங்க. ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா
சரி, எல்லாத்தையும் மாதிரி நீங்க ஊரை கொள்ளை அடிக்கலாம் திட்டம் போட்ட.
மக்கள் இயக்கத்தில் ஒன்றிய செயலாளராக இருந்த உட்பட மூன்று பேருக்கு போதையில் நடந்த இந்த விபத்தில் தவெகவினருக்கு தர்ம அடி விழுந்திருக்கிறது.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்லை.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகரை மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.